நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு ஆப்பு வச்ச அமலாக்கத்துறை. மற்றும் ஒரு செந்தில் பாலாஜி ஆகின்றாரா திமுகவில்? செந்தில் பாலாஜி என்று சொன்ன உடனே செந்தில் பாலாஜி வழக்கிலும் இன்னைக்கு ஒரு தரமான சம்பவத்தை அரங்கேற்ற போகுது அமலாக்கத்துறை. நீதியரசரும் அதிரடி உத்தரவு பிறப்பித்தாரு, அதற்கு அமலாக்கத்துறையும் ஆமோதித்து விட்டது. சரி, செந்தில் பாலாஜி வழக்கில் அப்படி என்ன சம்பவம் நிகழப்போகுது அப்படின்றதையும் சேர்த்தே பார்த்து விடலாம். முக்கியமான விஷயங்க, பாராளுமன்றமானது போர்க்களமாக மாறி போயிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் பொறிந்து தள்ளி இருக்கின்றார்கள். பாராளுமன்றமானது இன்றைக்கு எதற்காக போர்க்களமாக மாற வேண்டும், அதையும் சேர்த்தே பார்த்து விடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், பாஜக பெரும்பான்மை இல்லாம ஆட்சி அமைத்த பிறகு எதிர்க்கட்சியுடைய கைதான் பாராளுமன்றத்தில் ஓங்கி நிற்குது. சாதாரண நாள்லயே அப்படின்னா இன்னைக்கு நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் என்று நினைக்கின்றேன் கிரண் ரிஜிஜு அவர்கள் வந்து மாநிலங்களவையில் வகுப்பு வாரிய சொத்து சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் பண்ணார். எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய அந்தந்த கட்சி தலைவர்கள் இந்த மசோதா மீது கருத்து தெரிவிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கப்பா. முதல்ல காங்கிரஸ் கட்சி சார்பில் KC Venugopal அவர்கள் எழுந்தாருங்க. எழுந்துட்டு, நாங்கெல்லாம் இந்துக்கள் தான், ஆனா இருந்தாலும் சிறுபான்மையர் மீது கை வைக்க கூடாது, அவங்களுடைய சொத்துக்களை நீங்க அபகரிக்க போறீங்க, இது அவங்களுடைய ஒட்டுமொத்த உரிமையும் பறிப்பது போல் இருக்குது, ஒருபோதும் நாங்க அனுமதிக்க மாட்டோம், இந்த நாட்டினுடைய குடிமக்கள் அவங்க பூர்வ குடிகள், அவங்களுக்கு எதிராக ஒரு சட்ட திருத்த மசோதாவா அப்படின்னு கத்திட்டாருங்க. அதற்கு பிறகு நம்முடைய அக்கா கனிமொழி அவர்கள் இந்த சட்ட திருத்த மசோதா பொறுத்த வரைக்கும் இந்திய இறையாண்மைக்கு எதிரானது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கே எதிரானது, சிறுபான்மையிற்கு எதிரானது, இந்திய மதசார்பின்மை தன்மைக்கு எதிரானது, இந்திய மக்களுக்கு எதிரானது, இந்த நிலத்துல சிறுபான்மையரை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்க, ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய நிலத்தை அபகரிக்க வேண்டும் என்று நினைச்சிட்டீங்க, அதனால இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்த மசோதாவை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்முடைய சமாஜ்வாதி பார்ட்டி ஆரம்பத்திலிருந்தே இந்த சட்ட மசோதாவை எதிர்த்து கொண்டு இருக்கிறாங்க, அவங்களும் எதிர்த்தாங்க. அதற்கு பிறகு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் பாராளுமன்ற நிலைக்குழுவுக்கு அனுப்புங்க, அது ஆராயட்டும், அதற்கு பிறகு சட்டத்தை இயற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பாஜகவுக்கு ஒரே ஆறுதல் என்ன தெரியுமா? அந்த கூட்டணி கட்சிகள் அத்தனையும் வந்து பாஜக கொண்டு வந்திருக்கின்ற வகுப்பு வாரிய சொத்து சட்ட திருத்த மசோதாவை ஆதரித்திருக்கின்றார்கள். ஐக்கிய ஜனதாதளத்தினுடைய எம்பி வந்து பார்த்தீங்கன்னா சரியான கேள்வியை கேட்டுக்கின்றார். ஏப்பா இந்த சட்ட திருத்த மசோதா தப்பு, இதை கொண்டு வரவே கூடாது என்று சொன்னா இந்த சட்ட திருத்த மசோதாவில் என்ன தப்புன்னு சொல்லுங்க, எங்க தப்புன்னு சொல்லுங்க அதை விட்டுட்டு ஒட்டுமொத்த மசோதாவும் தவறுன்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்படிலாம் கிடையாது. வகுப்பு வாரியத்தில் இருக்கிறவன் ஒரு சொத்தை கையை காட்டுவான், அந்த சொத்தை நம்ம விட்டு கொடுத்துட்டு போனோமா? ஏப்பா, இந்தியாவில் அனைவருக்கும் ஒரு சட்டம், மதசார்பற்ற நாடு தானே. ஒரு மதத்துக்கு மட்டும் கை காட்டின சொத்து அவனுக்குன்னு சொன்னா அந்த சொத்து யாருக்கு என்பது அவன் தான் முடிவு பண்ணுவான்னு சொன்னா, அடா யாருக்கு எவ்வளோ சொத்து இருக்குது என்பதை பற்றி நம்ம நாட்டுக்கு தகவல் தெரிவிக்கணுமா இல்லையா? இல்லை அந்த மதத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியணுமா இல்லையா? அந்த சொத்து பொதுப்படையாக இருக்கணுமா இல்லையா? அப்போது அந்த சொத்து விவரங்களை நம்முடைய கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு செய்து அதை பதிவு செய்து அது இணையதளத்தில் பதிவிட வேண்டுமா இல்லையா? நம்ம சொத்து பிரச்சனைக்கு நீதிமன்றத்தை நாடுறோமா இல்லையா? அது என்ன வகுப்பு வாரிய சொத்துக்கு மட்டும் வகுப்பு வாரிய ஆணையத்துக்கிடம் போய் நம்ம கேட்கறது? அவன் சொத்தை அவன் ஆணையத்தின் மூலமாக நமக்கு கொடுத்துருவானா? முடியாது, முடியாது. எல்லாரும் நீதிமன்றத்துக்கு போயிட்டு சொத்தை உறுதிப்படுத்துகிற மாதிரி வகுப்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களும் நீதிமன்றம் போயிட்டு உறுதிப்படுத்தட்டும். இந்த சொத்துல பெண்களுக்கு பங்கு இருக்கா இல்லையா? இல்லை இஸ்லாம் மதத்தில் சார்ந்த பிற பிரிவினருக்கும் இந்த சொத்துல பங்கு இருக்கா இல்லையா? அவங்கெல்லாம் இந்த வகுப்பு போர்டுக்கு வரணமா வரக்கூடாதா? ஷியா முஸ்லீமுக்கு மட்டுமே சொந்தமானதா? அவங்கெல்லாம் முஸ்லீம் கிடையாதா? என்னையா எது தவறுன்னு சொல்லுங்க, எல்லாவற்றையும் தவறுன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகளும் இந்த சட்ட திருத்த மசோதாவுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனா இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க அமளி துமளி பண்ணிட்டு இருக்காங்க, பார்லிமெண்ட்டையே போர்க்களமாக மாற்றி இருக்கின்றார்கள். பிஜேபிக்கு எதிராக போராடுவதற்கு வாய்ப்பில்லையே என்று நினைச்சவங்களுக்கு இப்போ வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. ஆனா பல பேர் என்ன நினைக்கிறான்னு கேட்டீங்கன்னா, என்னையா பிஜேபி கவர்மெண்ட் கூட்டணி ஆட்சி நடத்துகிறது, இப்போ போய் இந்த மாதிரி கான்ட்ரவர்சியான மசோதாவை கொண்டு வரலாமா பார்லிமெண்ட்டுக்கு? கூட்டணி ஆட்சி 5 ஆண்டு காலம் எப்படி கொண்டு போகணும்னு பார்க்காம எதுக்கு தேவையில்லாம விஷயங்கள்? இந்த மாதிரி விஷயங்கள்ல கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திடீர்னு எதிர்மறையாக சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன ஆகுறது? அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் சிறுபான்மையர் ஓட்டை வாங்கணுமா இல்லையா? அதனால இந்த மாதிரி விபரீதமான முடிவெல்லாம் எடுத்து வந்துக்கிறாங்களே அப்படின்னு பொத்தாம் பொதுவாக பேசுவீங்க. எப்போது ஒரு மசோதா கொண்டு வராங்களோ அப்போது எதிர்கால திட்டம் ஏதாவது இருக்கும். அதாவது இப்போதும் மாநிலங்களவையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வகுப்பு வாரிய சொத்து சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்திருக்காங்க. 370ஐயும் மாநிலங்களவையில் தான் கொண்டு வந்தாங்க. அந்த ரெண்டுக்கும் ஒரு ஒற்றுமை என்ன தெரியுமா? இந்த வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதா எப்போ கொண்டு வர போறாங்க அப்படின்றது மட்டும் தெரியல. 370 கூட நீக்க போறாங்கன்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் எப்போ கொண்டு வருவாங்க அப்படின்னு தெரியாம இருந்தது. அதே மாதிரி தான் இந்த வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதா எப்போ கொண்டு வருவாங்க அப்படின்னு தெரியாம இருந்தது. திடீர்னு இன்னைக்கு மாநிலங்களவையில் கொண்டு வந்துட்டாங்க. ஏன் மாநிலங்களவையில் கொண்டு வந்தாங்க தெரியுமா? பாஜகவுக்கு அங்கே பெரும்பான்மை என்பது ஓரளவுக்கு இருக்குது. ஒரு 5-6 உறுப்பினர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்ட மசோதா வந்து அரங்கேறுவதற்கு பாஜகவுக்கு பெரும்பான்மைக்கு குறையுது. அதனால கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஆதரித்து விடும்.
எதிர்கட்சிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாநிலங்களவையில் அதிகப்படியான உறுப்பினர் கிடையாது. பாஜகவுக்கும் பெரும்பான்மைக்கு தேவையான உறுப்பினர் கிடையாது மாநிலங்களவையில். ஆனால் கூட்டணியுடன் சேர்ந்தாங்கன்னா மாநிலங்களவையில் வந்து பார்த்தீங்கன்னா இது அரங்கேறிடும். மாநிலங்களவையில் அரங்கேறிவிட்டால் மக்களவையில் தான் அவங்களுக்கு 292 உறுப்பினர்கள் இருக்கிறாங்களே, பெரும்பான்மை தாண்டி இருக்கிறாங்களே கூட்டணியுடன். அதனால் மக்களவையில் வந்து பார்த்தீங்கன்னா அரங்கேறிவிடும். அதனால் மாநிலங்களவையில் தான் முதல்ல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து இன்னைக்கு விவாத பொருளாக எடுத்துகிட்டு இருக்காங்க. எனக்கு இதில் என்ன கருத்து சொல்ல வேண்டியது இருக்குன்னு கேட்டிங்கன்னா, வங்காளதேசத்தில் இந்துக்களுடைய வீடு சூறையாடப்பட்டது, அவங்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டது, கோயில்கள் இடிக்கப்பட்டது, அவங்களுடைய ஓட்டல்கள் கொளுத்தப்பட்டது, ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வன்முறைக்கு இலக்கானார்கள். குழந்தைகள் எல்லாம் அனாதையாக தெருவில் நின்னுது. 50 ஆண்டு காலமாக சேர்த்து வச்ச அத்தனை சொத்துக்களும் நாசமாச்சு. அன்னைக்கு வங்கதேசத்துடைய அரசியலமைப்பு சட்டத்தை காட்டி எந்த சிறுபான்மையிற்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது என்று உறுதியளித்தவர்கள் இன்னைக்கு அவங்கள வந்து வேட்டையாடுவதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இஸ்கான் கோயிலானது எந்த அளவுக்கு சிதைந்து போய்விட்டது, கலாச்சார மையங்கள்லாம் எப்படி கொளுத்தப்பட்டது, இதை பற்றி இந்திய பாராளுமன்றத்தில் சிறுபான்மையினருக்காக பேசக்கூடிய எதிர்கட்சிகள் வங்காளதேசத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மையருக்கும் சிறுபான்மையராக போய் கிடக்கிற இந்துக்களை பற்றி இத்தனை நாள் யாராவது குரல் கொடுத்தாங்களா? இன்னைக்கு சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வராங்க அப்படின்னு சொன்ன பிறகு ஒட்டுமொத்த பேரும் ஆவூன்னு குதிக்கிறாங்க, பார்லிமெண்ட்டை விட்டு வெளிநடப்பு செய்கிறாங்க, சட்ட மசோதா கீழ்த்தெருமே அப்படின்லாம் கூட குரல் எழுப்புறாங்க, ஒத்துக்கவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் வங்கதேசத்தில் தேடி தேடி வேட்டையாடினாங்க. இன்னைக்கு அங்கே இந்துக்கள் இருக்காங்களா இல்லை என்பது கூட தெரியல. அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் மோதல்ல அப்பாவித்தனமாக இருந்த சிறுபான்மையிலும் சிறுபான்மை இருக்கக்கூடிய இந்துக்களை ஒட்டுமொத்தமாக நாசம் செஞ்சாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எம்பி, ஒத்த எம்பி இந்தியா கூட்டணியில் இருக்கிறவ எழுந்து, ஏங்க வங்கதேசத்தில் இந்த மாதிரி சிறுபான்மைக்கு பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் கண்டுக்க மாட்டீங்களா அப்படின்னு எவனா ஒருத்தன் பேசினானா? இன்னைக்கு சட்ட திருத்த மசோதாக்கு மட்டும் இப்படி வக்கனையா பேசுறாங்கன்னா என்ன அர்த்தம்? வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மை இந்துக்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓட்டு போட போறதில்லை. ஆனா இங்க இருக்கின்ற சிறுபான்மையர்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க. எல்லாம் உள்நோக்கத்துடன் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் வாக்குக்காக தான். அதுலயும் கேசி வேணுகோபாலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்துக்களாக இருக்கின்றோம், இருந்தாலும் ஏன் இந்த சட்டத்தை எதிர்க்கின்றோம், எங்களுக்கு ஒண்ணுனா கூட அமைதியாக இருந்துருவோம், ஆனா இஸ்லாமிற்கென்றால் விடவே மாட்டோம் அப்படின்னு குதிக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? இத்தனை நாள் அவங்களுக்கு பெரிய வாக்கு வங்கியாக இருந்ததே இஸ்லாமியர்கள் தான். அவங்களுக்கு எதிராக ஒரு சட்டம் கொண்டு வந்தா அந்த சட்டத்துக்கு எதிராக அவங்க பேசிதானே ஆவாங்க. அந்த சட்டத்தில் நல்லது இருக்குதா கெட்டது இருக்குதா, எது இஸ்லாமியருக்கு எதிராக இருக்கிறது, எது வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியருக்கு ஆதரவாக இருக்குது, அதில் இஸ்லாமியர்களுக்கு உரிமையை கொடுக்குதா இல்லை உரிமையை பறிக்குதா, எந்த சரத்து பறிக்குது, எதுவுமே பேசுறது கிடையாது. இஸ்லாமியருக்கு எதிராக ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டு ஆணு குதிக்கிறாங்க. ஆனால் வங்கதேசத்தில் எவ்வளோ பேர் செத்தான், அவெல்லாம் ரத்த உறவு கிடையாதா, அவெல்லாம் மனிதன் கிடையாதா? குறைந்தபட்சம் சிறுபான்மையரை கொல்றாங்க அப்படின்ற கூட பேசிருக்கலாம். இல்லை மனித உரிமையை பேசக்கூடிய இந்த இந்தியா கூட்டணிக்காரங்க வங்கதேசத்தில் மனித உரிமை மீறல் நடந்து போய் கிடக்கிறது, அதை பேசலாம் இல்லையா? யாரும் பேச மாட்டாங்க. சமூக வலைதளத்தில் இருக்கிறவங்க வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எதிராக யாராவது சமூக வலைதளவாசி பேசினாங்களா? நடிகர்கள், நடிகைகள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் தலைவர்கள் யாராவது ஒரு சிறு கருத்து பதிவிட்டார்களா? யாருமே பதிவிடல. ஆனா இந்த சட்ட திருத்த மசோதாக்கு மட்டும் எப்படி குதிக்கிறாங்க பாருங்க. இந்த நாட்டினுடைய பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய இஸ்லாமியருக்கு எதிராக ஒரு அரசாங்கமானது தவறான சட்டத்தை கொண்டு வருமா? அது தவறான சட்டமா இருந்தா நீதிமன்றம் போங்க, இல்லையா இது தவறுன்னு சொல்லுங்க. ஆனா இந்துக்களுக்கு ஒன்று, ஆனா இஸ்லாமியர்களுக்கு ஒன்றா? இந்த நாட்டில் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் மனிதர்களா? இந்துக்கள் மனிதர் கிடையாதா? அவங்களுக்கு என்ன நடந்தாலும் கேட்க மாட்டீங்களா? இந்த கேள்வி எல்லாருக்கும் இயல்பா எழுகிறதா இல்லையா? அப்போ இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க யாருக்கானவர்கள்? எதற்காக எல்லா மக்களும் அவங்களை தேர்ந்தெடுத்து நம்ம பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பணும்? எல்லா சமுதாய மக்களும் எதற்காக அவங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும்? ஒருத்தருக்கு மட்டும் பேசுவாங்கன்னா என்ன நியாயம் இது? இல்லப்பா, பெரும்பான்மை வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மைக்கு பாதுகாப்பு தரணுமா இல்லையா? அதன் அடிப்படையில் தான்ப்பா பெரும்பான்மை இருக்கக்கூடிய இந்துக்களான இந்தியா கூட்டணி எம்பிக்கள் சிறுபான்மைக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, ஏன் வங்கதேசத்தில் இதே பெரும்பான்மை எம்பிக்கள் வந்து சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களுக்காக பேசினாங்களா? எப்பா சொல்லுங்கப்பா. எத்தனை ஆண்டு காலத்துக்கு தான் இந்துக்கு எதிராகவே அரசியல் செய்து சில பேரை குளிர்வித்து அரசியல் செய்து உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை ஓட்டுவீங்க? இஸ்லாமியருக்கு வந்த விழிப்புணர்வு, கிறிஸ்துவருக்கு வந்த விழிப்புணர்வு இந்துக்களுக்கு வந்தால் என்னப்பா பண்ணுவீங்க? பார்லிமெண்ட்டே இன்னைக்கு போர்க்களமாக முடங்கி போயிருக்கிறது. ஆரோக்கியமான விவாதங்கள் கிடையாது. இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர்கள் வேண்டுமானால் மொத்தமாக வேணான்னு சொல்லலாம். ஆனால் பிற மதத்தை சார்ந்தவங்க என்ன தப்பு, என்ன ரைட்டு, ஏன் இது வேணாம், அதுக்கு நியாயமான காரணங்களை சொல்லாமே. ஒரு விஷயத்தை அலசி ஆராயாம சரி பார்க்காம ஒரு முன்முடிவுக்கு வந்து எதிர்ப்பது சரியா இருக்குமா? சரி, அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு ஆப்பு வச்ச அமலாக்கத்துறை. ஆமாங்க, அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் நம்முடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவருடைய வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு செய்திருக்குது. அதன் அடிப்படையில் பிப்ரவரி மாதம் கிட்டத்தட்ட அவருடைய சொத்து 4.90 கோடியை வந்து பார்த்தீங்கன்னா முடக்கி இருக்கிறது. இதை எதிர்த்து நம்முடைய அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சரை பொறுத்த வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்தார். உயர்நீதிமன்றத்தில் வந்து அமலாக்கத்துறை என் மீது வழக்கு தொடுத்திருக்குது, அந்த வழக்கிலிருந்து என்னை விடுவிக்க வேண்டும். இரண்டாவது, என் சொத்துக்கள் முடக்கியிருக்காங்க, அந்த சொத்து முடக்கினாங்க இல்லையா, அந்த சொத்தை விடுவிக்க வேண்டும் என்று மனு தாக்கல் பண்ணாங்க. ஆனால் இரண்டு விஷயத்தும் கேட்டுக்கொண்ட நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறையானது நீங்கள் முறைகேடு செய்ததுக்கான ஆதாரங்களை கொடுத்துருக்காங்க, அதனால முடக்கின சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே விடுவிக்க முடியாது. இரண்டாவது, அமலாக்கத்துறை வந்து உங்க மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க இல்லையா, அந்த வழக்கை நீங்கள் எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டு விட்டார்கள். இப்போ அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறையானது அவர் மீது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்ற வழக்கில் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அது வேற கழுத்தை நெரிக்குது. இப்போ அமலாக்கத்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு நாங்கள் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களை விசாரிப்போம் என்று அனுமதியை பெற்று வந்திருக்குது. அதனால செந்தில் பாலாஜிக்கு அடுத்தது அனிதா ராதாகிருஷ்ணன் தான் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க.
இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையானது அனிதா ராதாகிருஷ்ணன் மீது வழக்கு பதிந்திருக்கு இல்லையா, அந்த வழக்கிலையும் அமலாக்கத்துறையானது நாங்கள் கூடுதலான ஆதாரம் தரோம், அதனால் அந்த வழக்கில் எங்களையும் சேர்த்துக்குங்க அப்படின்னு தூத்துக்குடி நீதிமன்றத்தில் போய் கேட்டாங்க. ஆனால் தூத்துக்குடி நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும், ஏம்பா இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையை பொறுத்த வரைக்கும் 80% அந்த வழக்கை விசாரித்து முடிச்சுட்டாங்கப்பா, தீர்ப்பு சொல்ல போகிறோம்பா, இப்போ வந்து அந்த வழக்கில் எங்களை சேருங்கன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை நீங்கள் கேட்குறீங்க பாருங்க, அது தப்புங்க, அதனால் இடையில உங்களாம் சேர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை போட்டிருக்கின்ற வழக்கிலும் அமலாக்கத்துறையானது உள்ள பூந்துன்னு வச்சுங்களேன், இந்நேரம் நம்முடைய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் சிறையில் தான் இருந்திருப்பாருங்க. அதற்கு பிறகு நம்முடைய செந்தில் பாலாஜியுடைய வழக்கு, செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் ஆஜராகாமே இருக்கிறாரு. அவர் மீது குற்றச்சாட்டு பதியப்படாமே அப்படியே கிடக்குது. அதனால் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஏங்க குற்றச்சாட்டு பதிவு செய்யணுங்க, அவரை நேரடியாக ஆஜராக சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் அவர் நேரடியாக ஆஜராக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் ஆஜராக முடியாது அப்படின்னு கேட்டாங்க. அதான் உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னமே அப்படின்னு சொன்னாங்க. உடல்நிலையை காரணம் காட்டாதீங்க அப்படின்னாங்க. உடனடியாக செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனுவானது உச்சநீதிமன்றத்தில் இதே மாதம் 12ஆம் தேதி விசாரணைக்கு வருது. அதோடு இல்லாமல் அமலாக்கத்துறை வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணியிருக்கோம். அந்த வழக்கானது 15ஆம் தேதி வருது. அந்த ரெண்டு வழக்கையும் பார்த்துக்கிட்டு இந்த முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நம்ம செந்தில் பாலாஜி மீது வந்து அமலாக்கத்துறை குற்றச்சாட்டை பதிவு செய்யலாம். ஒருவேளை சென்னை உயர்நீதிமன்றமானது அமலாக்கத்துறை வழக்கை ரத்து பண்ணிட்டா இந்த குற்றச்சாட்டு பதிவு செய்வது வேஸ்ட்டாக போடும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வாதிட்டாங்க. ஆனால் நீதியரசர் அல்லி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. பாருங்க, நேரடியாக வந்து ஆஜராங்க அப்படின்னு சொன்னாங்க. நேரடியாக ஆஜராக முடியாது அப்படின்னு காவல்துறையினர் மறுத்துட்டாங்க. உடனடியாக அமலாக்கத்துறை இடத்துல நீதியரசர் கேட்டாங்க, காணொலி மூலமாக ஆஜரானால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. உடனடியாக அமலாக்கத்துறையும் ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆமோதித்தாங்க. அதனால் பாருங்க, நீங்கள் சிறையில் கூட வச்சுங்க செந்தில் பாலாஜி, அங்கிருந்து காணொலி வாயிலாக ஆஜர்படுத்துங்க, நாங்கள் குற்றச்சாட்டை பதிவு செய்கிறோம், காலதாமதம் செய்யக்கூடாது, ஏன்னா கைது பண்ணி ஓராண்டுக்கு மேலே ஆகி போய்விட்டது, இன்னும் குற்றச்சாட்டு பதிவுனா என்ன ஆகிறது, அதனால் காணொலி மூலமாகவே நீங்கள் ஆஜர்படுத்துங்க, நாங்கள் குற்றச்சாட்டை பதிவு செய்து கொள்கின்றோம் அப்படின்னு அமலாக்கத்துறையானது சொன்ன பிறகு இன்னைக்கு காணொலி வாயிலாக ஆஜர்படுத்துவாங்களா இல்லை நேரடியாக நீதிமன்றத்துக்கே கூட்டு வருவாங்களா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தெரியாது. ஆக மொத்தத்தில் இத்தனை நாளும் டிமிக்கி கொடுத்துட்டு வந்த செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக இன்னைக்கு அமலாக்கத்துறையானது குற்றச்சாட்டை பதிவு செய்ய போகுது. குற்றச்சாட்டு பதிவு செய்துவிட்டால் அதற்கு பிறகு வழக்குக்காக ஆஜராக வேண்டும், ஜாமீனே கேட்க முடியாது. அதனால் செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் சிறையில் தான் இருப்பார். எத்தனை நாள் தான் ஏமாற்ற முடியும் பாருங்களேன் நீதிமன்றத்தை. அதனால் இன்னைக்கு காணொலி வாயிலாகவே குற்றச்சாட்டு பதியப்பட போகுது. ஸோ அனிதா ராதாகிருஷ்ணன், செந்தில் பாலாஜி இருவரும் எப்போது சிறையில் சந்தித்துக் கொள்வார்கள்? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.